அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல காரடையான் நோன்பு தினத்துல மஞ்சள் சரடு மாற்றக்கூடிய முகூர்த்த நேரம் என்ன அப்படிங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சாவித்ரி தேவி தன்னோட கணவன் சத்தியவான யமதர்ம ராஜா கிட்ட இருந்து மீட்டு வந்த கதையோட இந்த நோன்பு வந்து இணைக்கப்பட்டுள்ளது. காரடையான் நோன்பு அப்படின்னாலே பெண்களோட பக்தி, தியாகம் மற்றும் சக்தியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விரதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடத்துல மார்ச் மாதம் பதினான்காம் தேதி, மாசி மாதம் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று காரடையான் நோன்பு. இந்த காரடையான் நோன்பு தினத்துல மஞ்சள் சரடு மாற்றக்கூடிய முகூர்த்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமையன்று மாலை ஆறு மணி ஐம்பது நிமிடம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரத்தை நாம் பயன்படுத்தி கொள்வோம், சுபமாக வாழ்வோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.